கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நாம் மாம்சத்தின் கிரியைகளாக கருதப்படுகிற காரியங்களில் முதலாவதாக விபச்சாரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. கலாத்தியரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க நேரிடும் பொழுது, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையாவன என்கிற அந்த பட்டியலிலே முதலாவது வருவது விபச்சாரம். விபச்சார பாவம் இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே காணப்படுகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் மிக எளிதாக காணப்படுவதை நாம் பார்க்கலாம். இந்த படத்திலிருந்து நீங்கள் ஒருவாறு விபச்சாரத்தை குறித்து அறிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே உறவில இருக்கிற ஒருவர் கள்ளத்தனமாக மற்றொருவரோடு கூட, அதாவது தன்னுடைய கணவன் அல்லது மனைவியை தவிர்த்து பிறரோடு, பிற ஆணோடோ பெண்ணோடோ பாலியல் ரீதியான உறவு கொள்வது அல்லது எந்த வகையிலான தவறான உறவு கொள்வதை விபச்சாரம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த விபச்சாரம் பாவம் நம்மை தேவனிடத்திலிருந்து முழுவதுமாக பிரிக்கிறது. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைக்கிறார். ஒருவன் ஒருவளை திருமணம் செய்து கொள்ளும்படியாக அவர் ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணாக படைக்கிறார். ஆனால் இந்த காலகட்டங்களில் தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவியினிடம் தான் கண்டிராத ஏதோ ஒன்றை மற்றவரிடத்தில் காண்கிறதாக எண்ணி அவர்களிடத்தில் இச்சை ரீதியாக மாம்ச ரீதியாக ஒரு உடன்படிக்கைக்குள் கடந்து சென்று தன்னை நம்பி வந்த தன்னுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ துரோகம் இழைப்பதை விபச்சார பாவம் என்று சொல்லுகிறோம். இந்த விபச்சார பாவமானது கர்த்தருக்கு முற்றிலும் எதிரடையாய் இருக்கிறது. ஆண்டவர் அதை வெறுக்கிறார். ஆகினால்தான் இங்கே பவுல் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது மாம்சத்தின் கிரியைகளிலே இந்த விபச்சாரத்தை குறித்து எழுதுகிறார். இந்த விபச்சார பாவம் நம்மிலே காணப்படாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். சில சகோதர சகோதரிகளிடத்தில், இந்த பாவத்தில் அகப்பட்டவர்களிடத்தில் நாம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், என் மனைவி சரியாக என்னை கவனிக்கவில்லை, என் மனைவி எனக்கு ஏற்புடையவளாக இருக்கவில்லை, என் கணவர் எனக்கு ஏற்புடையவராக இருக்கவில்லை, என்னுடைய தேவைகளை சந்திக்கவில்லை, இதனால் நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டேன், இவரிடம் கிடைக்காத ஒன்று அவரிடம் கிடைக்கிறது என்று பலவாறு காரணங்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் நாம் நம்முடைய உறவு தேவனால் உண்டாயிருக்கிறது, கர்த்தர் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் இணைக்கப்பட்ட இணைப்பு கர்த்தரால் உண்டாயிருக்கிறது, தேவனால் உண்டாயிருக்கிறது என்று நாம் எண்ணும் பொழுது ஒருவருடைய குறைகளை ஒருவர் மன்னிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இல்லாத ஒன்றை நாம் நம்மிடத்தில் காணப்படுவதாக எண்ணினோமேயானால் அதை குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் அவர்களோடு கூட அமர்ந்து பேச வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஒரு மனைவியிடம் அல்லது கணவனிடம் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் மனப்பூர்வமாக பேசி அதை எடுத்துரைத்து அந்த காரியங்களை நிவர்த்தி செய்ய நீங்கள் முதலாவது முயற்சிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் அவ்விதமான முயற்சிகளை எடுத்தும் தோற்று போகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஜெபமில்லாத முயற்சியாக இருக்கலாம். எனக்கு தெரிந்த அநேக கணவர்மார்கள் மனைவிக்கு விரோதமாக துரோகம் பண்ணினவர்கள், துரோகம் பண்ணின மனைவிகள் எனக்கு தெரியும். ஆனால் அதில் யாராவது ஒருவர் கர்த்தருக்கு உண்மையாக இருப்பார்கள், தங்கள் உறவுல உண்மையாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ரட்சிக்கப்படாத பின்மாற்றத்தில் இருக்கிற மற்றவர்களோடு ஐக்கியப்பட்டிருக்கிற தன்னுடைய உறவுக்காக தன்னுடைய துணைக்காக ஜெபித்து அவர்கள் மாற்றத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதற்கு எல்லாமே அடித்தளமாய் அமைவது ஜெபம்தான். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலே பாவத்திலே சிக்கியிருக்கிற உங்களுடைய துணையாக இருக்கலாம், மற்றவராக இருக்கலாம், நீங்கள் அவர்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் அவர்களை விடுதலை செய்வார். அவர்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார். விபச்சாரம், வேசித்தனம் என்கிற பாவத்திலிருந்து கொண்டு வருவார். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமேன். God bless you.